ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோஸில் நம்ம காணப்படுறது பார்த்தீங்கன்னா, பிரபல யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இணையத்தில் வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை தான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா ஊடகங்களாகட்டும் யூடியூபராகட்டும் எல்லாருமே இதையே தான் கண்டென்ட்டாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி கண்டென்ட் வெளியே எதுவும் கிடைக்கல. அதனாலே இந்த யூடியூபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. அதில் குறிப்பாக இப்போ சொல்லப்போனால் இந்த biryani man புதுசாக வளர்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் பல சர்ச்சையில் மாட்டி அந்த சர்ச்சை அடிப்படையிலேயே தான் வந்து அவர் வந்து ஒரு மிகப்பெரிய யூடியூபராக வளர்ச்சி பெறாரு. அந்த அடிப்படையில் biryani man வந்து பார்த்தீங்கன்னா இர்பானை நோக்கி ஒரு அவதூறு வந்து சொல்கிறாரு. இதன் மூலிமா இர்பான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சாப்பாட்டு ரிவ்யூவர் அவர் வந்து ஒரு விளக்கு வீடியோ போடுறாரு. அதன் பிறகு இது வந்து மிகப்பெரிய வைரலாக போயிட்டு இருக்குது இணையத்தில். இந்த வைரலுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரைலர் அக்கா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி, அதாவது அந்த ஒரு சிஸ்டரை வந்து biryani man வந்து ரொம்ப அவதூறாக வந்து பேசுகிறாங்க, இங்கே வந்து ஸ்கேம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா A2D Nanda அப்படிங்கிறவர் அந்த ட்ரைலர் அக்காவுக்கு வந்து சப்போர்ட்டாக ஒரு வீடியோ போடுறாரு. இந்த வீடியோவுக்கு பிறகு இந்த biryani man வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி ஒரு லைவ் பண்ணுறாங்க. அந்த லைவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே என்னதான் வந்து திட்டுறீங்க அப்படின்னுட்டு லைவ்ல தூக்கு போட ட்ரை பண்ணுறாரு. இந்த லைவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய சொந்த பந்தம் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் எங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணி எங்கள் அம்மா வந்து உடனடியாக காப்பாற்றுது. இதுக்கு மேலே இந்த யூடியூப் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், உன் உயிர் தான் முக்கியம் அப்படிங்கிற மாரி அந்த லைவ் வந்து அதோட முடியுது. இதில் என்ன நண்பர்களுக்கு வந்து முக்கியமாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதெல்லாமே இன்றைக்கி ஒரு ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறாங்க. இதில் எது ஸ்கிரிப்டு எது உண்மைனே தெரியாது. விளையாட்டுக்கு போய் அது வினையாவன மாரி அர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தூக்கு போடணுன்னு இப்போ வந்து ஆரம்பிச்சிடறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து அப்படி தான் லைவில் பண்ணுறாரு. இது வந்து ஒரு தெரியாதவங்களுக்கு கூட இன்றைக்கி இணையத்தில் வந்து சின்ன பிள்ளைங்கள்லாம் அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அதை வந்து ட்ரை பண்ணலாம், இப்படி ஒரு சூசைட் இருக்குதாங்கிறத வந்து லைவில் வந்து வெளிப்படுத்துகிறாங்க. இவங்கெல்லாம் படிச்சிருக்கிறாங்களாங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதை தாண்டி ஒரு தூக்க தொட்டுட்டாவே இப்போ நாங்கள்லாம் கிராமத்தில் இருக்கிறாங்க, அதுலேயே தான் மறுபடியும் என்றைக்கு இருந்தாலும் சாவு அப்படிம்பாங்க. கத்தி எடுத்தோன்னு கத்தியால் தான் சாவு அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? அதுமாரி இதுமாரி ஒரு கோழையற்ற ஒரு தனம், அதை வந்து கரெக்டாக வந்து கூட செயல்படுத்தாமல் அதை வந்து ஒரு கண்டென்ட்டாக மாற்றுறதோ அல்லது அடுத்தவங்களுக்கு அது வந்து ஒரு தகவலாக நல்லதை என்னமோ கற்றுக் கொடுக்குற மாதிரி சூசைடுன்றதுக்கு லைவில் போட்டிருக்கிறான் பண்ணாட. உண்மை சொல்ல போனால் இது வந்து பல யூடியூபர்ஸ் வந்து அவரோட மன அழுத்தத்துக்கு உருவாக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ பேர் நினைப்பீங்க. ஆனால் உண்மையிலேயே எது யூடியூப்பில் வந்து போடணும் எது போடக்கூடாதுங்கிற ஒரு நாலேஜ் இல்லை. அந்த அளவுக்கு நீங்கள் படித்த இளைஞர்கள் வந்து யூடியூப்பில் வந்து தவறாக வீடியோ வந்து போட்டுட்ருக்குறாங்க. ஓகேங்களா? அதாவது சொல்கிறாங்கல்ல, இது ஒரு கலி உலக காலம். வியூஸ்க்காக லைக்குக்காக எவ்வளோ இளம் பெண்கள் மற்றும் ஆண்கள் வந்து அழிஞ்சு சீரழிஞ்சு போயிருக்கிறாங்க. அதில் உண்மையை சொல்லப்போனால் பெண்கள் வந்து ரொம்ப இன்னைக்கு ஒரு சில பெண்கள் தரம் கெட்டு யூடியூப்லேயே ஆகட்டும் அல்லது இன்ஸ்டாகிராம்லேயே ஆகட்டும் வீடியோ போட்டுட்டு இருக்கிறாங்க. காரணம் அந்த வியூஸ் லைக் மோகத்துக்காக. அது ஒரு போதை.
அதை தாண்டி இன்னைக்கு வந்து பணத்தை நோக்கி அதை வந்து கொண்டு போயிட்டாங்க. அது வேற பக்கம். உங்களை சும்மாவே பணத்துக்காக அடிபட்டுக்கிட்டு சாவுவாங்க. இதில் பணமே ஒரு மிகப்பெரிய ஒரு போதை. அதில் பணம் மற்றும் அவங்களுடைய அந்த வியூஸ், நண்பர்களுடைய மோகம், சமூகத்துடைய அந்த பார்வையுடைய மோகம், இதெல்லாம் வந்து ஒரு அளவு வரைக்கும் தான் நமக்கு அது அழகு. அளவுக்கு மிஞ்சினா அது ஆபத்துங்கிறது இதன் மூலியமாக இனி வரக்கூடிய யூடியூபர் புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பட்டாலும் புத்தி வராத ஒரு சில ஜென்மங்கள் வியூஸ்க்காக அதை ஒரு ஸ்கிரிப்டாக மாற்றி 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 நடிச்சுக்குவாங்க. அதனால் இதில் நல்லது கெட்டது நண்பர்கள் ஒரு வியூவர்ஸாக நீங்கள் தான் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு, அதுபோல் தற்கொலை ஆளுங்களுக்கு நீங்கள் கமாண்ட் பண்ணி நீங்கள் உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, விட்டு தொலைஞ்சிருங்க. இதுங்கெல்லாம் வந்து உருப்படாத ஒரு ஜென்மம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறது வரை உங்கள் விடைபெறுவது நான் உங்கள் பிபி. நன்றி, வணக்கம்.